நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணய டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் பார்க்க போகிறது 1986 ஸ்டார் மின்ட்டை பற்றியும், ஒரு ரூபா காயின் அது 50 பைசாவில் 1986 பார்க்க போகிறாங்க. அந்த இரு நாணயங்களும் ரொம்ப நாளுக்கு பிறகு ஒரு ரேர் நாணயங்களாக உங்களுக்கு பதிவு போட போகிறேன். இந்த நாணயங்கள் இருப்பவங்க தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள். நாம் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் ஒரு சின்ன உரையாடல் பேசிடுவோமா? நான் 3 பார்ட்டு போட்டேன் இல்லைங்களா? சில பேர் கூப்பிட்டு பாராட்டினாங்க, நிறைய பேர் பாராட்டினாங்க கூப்பிட்டு, நீங்கள் நல்ல பதிவுகளாக போட்டிருக்கிறீங்க, கரெக்டாக சொல்லியிருக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி. இருந்தாலும் இன்னும் சிலருக்கு இல்லை பலருக்கு அந்த நாணயங்களை பற்றிய தெளிவு வரலன்னு நினைக்கிறேன். ஆரம்பத்தில் நீங்கள் ஆஹா ஓஹோன்னு போட்டு இப்போ இப்படியெல்லாம் போடலாமான்னு கேட்குறீங்க. அப்போவும் சரி நான் சொன்னது உண்மை, இப்போவும் சரி நான் சொல்கிறது உண்மை, சரிங்களா? அடிக்கிற நாணயங்கள் எல்லாமே விலை போகாதுங்கிறது நாம் முதல்ல புரிஞ்சுக்கணும். ரேர் நாணயங்கள் விலை போகும், ஓஎம்எஸ் நாணயம் விலை போகும், மியூல் நாணயம் விலை போகும். இந்த மாதிரியான வகை வகையான விதவிதமான நாணயங்கள் இருக்குது. அவைகளை சேமிக்க பழகுங்க. அதை நாங்கள் எங்கே போய் தேடுறது அப்படின்றதோட பல பேரோட கருத்து. நீங்கள் எங்கேயும் தேட வேண்டாம், உங்கள் கைகளில் வரும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருந்தால் எந்த நாணயமும் உங்கள் கைக்கு வரலாம், சரிங்களா? நிறைய ஆயிரக்கணக்கான ரேர் நாணயங்கள் இருக்குது. அதே ஆயிரக்கணக்கான ஓஎம்எஸ் நாணயங்கள் இருக்குது. அதையெல்லாம் நீங்கள் தேடி எடுக்கணுங்க. சாதாரண நாணயங்களை வாட்ஸ்அப்பில் போடுறதை விட்டுட்டு இனி நீங்கள் நல்ல ஒரு மனநிறைவை தரக்கூடிய ஒரு நல்ல நாணயங்களை நீங்கள் தேடி கண்டுபிடிக்கணுங்க. அதுலேயும் இப்போ நீங்கள் வீடியோ பார்க்குறதே இல்லை, ரொம்ப பேர் வீடியோ பார்க்குறதில்ல. யாரோ ஒருத்தர் கொடுக்குற நம்பரை வச்சு இதை பாருங்கள் அதை பாருங்கன்னு சொல்கிறீங்களே ஒழிய, வீடியோவை பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெளிவாக புரியும். ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க எந்த நாணயத்தை பற்றி. இப்போது இந்த வீடியோ போடுறேன்னா 1986 ஒரு ரூபா காயினும் 1989 50 பைசா காயினும் போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதில் என்ன மின்ட்டு கேட்குறேன், எந்த வருஷத்தை சொல்கிறேன், என்ன மின்ட்டு கேட்குறேங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கணும். இப்போ இந்த என்ன நீங்கள் திரையில் பார்த்துட்ருக்கிற இந்த நாணயம் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா அந்த 1986 இருக்குதான்னு பாருங்கள். அதில் ஸ்டார் மின்ட் இருக்குதான்னு பாருங்கள். இந்த 50 பைசா இருந்ததுன்னா அதில் 1989 இருக்குதான்னு பாருங்கள். நான் சொல்கிற மின்ட்டு இருக்குதான்னு பாருங்கள். அது இருந்ததுன்னா இந்த பாருங்கம்மா, நீங்கள் சொன்னது என்கிட்ட இருக்குது, வந்து பாருங்கள் அப்படின்னு சொல்லுங்கள். சரிங்களா? சரி, நாம் வீடியோக்குள்ளே போவோமா? இந்த 1986 நாணயம் எனக்கு கிடைக்கல. அதனால தான் அது சம்மந்தமாக அந்த அதே சைஸில் இருக்கிற இந்த நாணயங்களை உங்கள் முன்னால் போட்டிருக்கேன். சாரி. நாம் 50 பைசாவை பார்த்துருவோமா? 1989 வேணும்னு கேட்டிருந்தேன். 50 பைசாவில் இது வந்து 1984லேருந்து 90 வரைக்கும் அடிக்கப்பட்ட காயினுங்க. இது ஒரு அந்த அடிக்கப்பட்ட காலத்தில் இது ஒரு எல்லாராலும் விரும்பப்பட்ட ஒரு நாணயம். நல்ல அழகான வடிவமைப்பு. சரிங்களா? இது பார்த்திங்கன்னா 84லேருந்து, அதாவது 1984லேருந்து 1990 வரைக்கும் இது அடிச்சிருக்கிறாங்க. காப்பர் நிக்கலு, 5 கிராம் எடை, 24 மில்லிமீட்டர் சைஸு, வட்ட வடிவம். இப்போ 1989 இப்போ எடுத்துக்கிட்டிங்கன்னா அது வந்து 3 வருஷத்தில் அச்சடிச்சிருக்கிறாங்க. ஒன்று பாம்பே, இன்னொன்று கல்கத்தா, இன்னொன்று ஹைதராபாத்து. இந்த 3ல் வந்து ஹைதராபாத் தாங்க ரேரு. இது யுஎன்சி கண்டிஷனில் பார்த்தா ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கணும். யுஎன்சி கண்டிஷனில், அதாவது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சொல்கிறத மட்டும் நீங்கள் காதில் வாங்கிக்கக்கூடாது. மூணாவதாக ஒரு விலை சொல்கிறேன் பார்த்தீங்களா, அதுக்கு தான் நம்ம வச்சுருக்கிற நாணயங்கள் பொருத்தமாக இருக்கும். ஏன்னா இவ்வளோ நாள் கழித்து பார்க்குறது வந்து அப்படியே இருக்க வாய்ப்பில்லை. யுஎன்சி கண்டிஷனில் இந்த நாணயம் 89 நாணயம் 3000 ரூபா. எக்ஸ்பைன் கண்டிஷனில் 2000 ரூபா. வெரிஃபை கண்டிஷனில் 1000 ரூபாய்ங்க. இந்த 3 இதுலேயும் இருக்கிறது. இப்போ இந்த 50 பைசா நாணயம் பார்க்குறோம் பார்த்தீங்களா, இது வந்து 89 தான், 85 தான் இருக்குது.
85 தான் இருக்குது பார்த்தீங்களா? புத்தம் புதுசாக இருக்குது பார்த்தீங்களா? இந்த மாதிரியான காயின் இருந்ததுன்னா 3000 ரூபாய்க்கு அப்படியே நான் 85 காட்டுறேன்னு சொல்லி உடனே நீங்கள் இந்த காயின்கள்லாம் என்கிட்ட இருக்குதுன்னு போட்டுறாதீங்க. நான் கேட்குறது 1989 ஹைதராபாத் மின்ட்டு பார்த்தீங்களா? மற்றபடி எல்லாமே இதே மாதிரி தான் இருக்கும். 89 ஹைதராபாத் மின்ட்டு, அதாவது ஸ்டார் மின்ட்டு இங்கே இருக்கும். இந்த வருஷத்துக்கு கீழே ஸ்டார் மின்ட் இருக்கும், அதை பார்த்துக்குங்க. சரிங்களா? இந்த நாணயம் இருந்தால் என்னுடைய கலெக்ஷனுக்கு வேணும். எனக்கு இந்த நாணயம் இல்லை, நான் ஒரு நாணய சேகரிப்பாளர். சரிங்களா? எனக்கு வேண்டிய நாணயங்களை தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்கோசரம் தான் நான் வீடியோவை போட ஆரம்பித்தேன். அதனால் என்கிட்ட இல்லாத நாணயங்களை நான் கேட்குறேன். ஆனால் மலிவாக எங்கே வேணாலும் கிடைக்கக்கூடிய நாணயங்களை போட்டு என்ன ஒரு வார்த்தை சொல்லுவார் பார்த்தீங்களா வடிவேலு ஒரு படத்தில், கடுப்பேற்றுறாங்க மயிலாற்று அப்படின்னு. அதே மாதிரி தான் சார் இருக்குது, புரிஞ்சுக்கோங்க. நல்ல மாதிரியாக தெளிவாக இருந்துக்கோங்க. சரிங்களா? சரிங்க. இந்த நாணயம் இந்த கண்டிஷனில் இருந்தால் 3000 ரூபா நான் எடுத்துக்கிறேங்க. இதை விட கண்டிஷன் கம்மியாக இருந்ததுன்னா 2000 ரூபா, ரொம்ப இதாக இருந்ததுன்னா அது 1000 ரூபா. சரிங்களா? இந்த நாணயம் இருக்கிறவங்க எனக்கு உடனே கால் பண்ணுங்கள், என்னோடய கலெக்ஷனுக்கு இது தேவை. சரிங்களா? அடுத்தது நாம் 1 ரூபா நாணயத்துக்கு போவோமா? இந்த இது 86 நாணயம் வச்சுருந்தேங்க, ஆனால் எங்கேயோ பத்திரமா இருக்குது. இப்போதைக்கு அது என் கையில் கிடைக்கல. அதனால் சரி அதே வடிவமைப்பில் இருக்கிற இந்த நாணயத்தை காட்டலாமே அப்படின்னு சொல்லி புகைப்படத்துக்கு கூட தம்ப்லைனில் புகைப்படத்துக்கு கூட இந்த 89 நாணயத்தவே ஃபோட்டோ எடுத்துட்டேன். யூடியூப் என்ன சொல்லுதுன்னு தெரில, என்னை எப்படி திட்டுதுன்னு தெரியல. 1986 இருங்க, நாம் அந்த பக்கத்தை எடுத்துருவோம். 1982லேருந்து 91 வரைக்கும் அடிக்கப்பட்டதுங்க இந்த நாணயம். காப்பர் நிக்கலால் ஆனது. 6 கிராம் எடை உள்ளது. 26 மில்லி மீட்டர் சைஸு. வட்ட வடிவமானதுங்க. உள்ளுக்குள்ளே ஒரு 7 முனை இருக்குங்க. அந்த 7 முனையை எப்படின்னா அதை பார்த்தீங்களா, இதுதான்.
இந்த வட்டத்துக்குள்ளே இந்த ஏழு முனை இருக்குது பார்த்தீங்களா? 1, 2, 3, 4, 5, 6, 7. இந்த நாணயம் பார்த்திங்கன்னா 1986, சாரி 86, 3 மினிட்டில் அடிச்சிருக்கிறாங்க. பாம்பே, கல்கத்தா, ஹைதராபாத்னு அடிச்சிருக்கிறாங்க. இந்த பாம்பேவும் கல்கத்தாவும் வந்து காமன் கேட்டகரியில் வருதுங்க. ஹைதராபாத் தான் வந்து ஸ்கேர்லேருந்து ரேருக்கு வந்துருச்சுங்க. வந்துருச்சு. நல்ல கண்டிஷனில் இருந்தால் இது 1200 ரூபாய்க்கு போகுதுங்க. 1986 வருஷத்து காயின்னு 1200 ரூபா. 1200 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்குள்ளே போகுது. சரிங்களா? எக்ஸ்பைன் கண்டிஷனில் இது 800 ரூபா போகுதுங்க. வெரிஃபை கண்டிஷனில் 500 ரூபாய்க்கு போகுது. அதாவது ரொம்ப மோசமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையில் இருக்கிற நாணயம் 500 ரூபாய்க்கு போகுது. நீங்கள் இதை விட இன்னும் கண்டிஷனாக இருந்தாலும் 1500 ரூபாய்க்கு கூட நான் வாங்கிக்க ரெடியாக இருக்கேன். ஏன்னா என்னுடைய கலெக்ஷனுக்கு இது தேவை. இது நான் காட்டுற இந்த நாணயம் இல்லை, 1984 இது மும்பை மின்ட் நாணயம். இது இல்லை, 86 நான் கேட்குறது. சரிங்களா? இந்த நாணயம் இருக்கிறவங்க உடனே எனக்கு தகவல் கொடுங்க, கால் பண்ணிடுங்க. சரிங்களா? சரிங்க. எனக்கு நான் இல்லாத நாணயங்களை நான் கேட்குறேன், எனக்கு அதை மட்டும் கொடுங்க சார். இருந்தால் வாட்ஸ்அப்பில் போட்டு விடுங்க சார். சரிங்க சார். இப்போ நாம் வந்து 2 நாணயத்தை பற்றி பார்த்தோம். இந்த 2 நாணயமும் இருக்கிறவங்க எனக்கு கால் பண்ணுங்கள், நான் வாங்கிக்கிறேன். சரிங்களா? இனி நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவோட உங்களை வந்து பார்க்குறேன். ரொம்ப பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்குறீங்க. சில பேர் பார்க்காதையே நம்பர்களை வாங்கி ஃபோன் பண்ணுறீங்க. அப்படி பண்ணாதீங்க சார். பண்ணுங்கள், வேணான்னு சொல்லல. ஆனால் வீடியோவை பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கே ஒரு தெளிவு இருக்கும். வீடியோ பார்க்காம நீங்கள் யாருக்கும் யாரோ கொடுக்குற நம்பரை வாங்கி நீங்கள் இது பண்ணாதீங்க சார். வீடியோ பாருங்கள், நல்லா பாருங்கள். புரியலைன்னா கேளுங்க, இது என்ன அப்படிங்கிற மாதிரி கேளுங்க. புரியுதுங்களா? உங்கள் சந்தேகத்தை நான் தெளிவுபடுத்துகிறேன். சரிங்க, இனி நம்ம அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.